வணக்கம், இது News First Prime Time Sunrise.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்த அறிக்கை இன்று ஜனாதிபதியிடம் கையளிக்கப்படவுள்ளது. புற்றுநோய்க்கான மருந்து தட்டுப்பாட்டிற்கான 2 வாரங்களுக்குள் தீர்வு எட்டப்படும் என சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. சோல் இறக்குமதிக்கு அனுமதி பத்திரம் ஒன்றை விநியோகிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பிரேசிலில் அணை உடைந்து ஏற்பட்ட அனர்த்தத்தில் உயிரிழந்தவரின் எண்ணிக்கை 37 அதிகரித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். போதைப் பொருளற்ற நாடு என்ற துணைப்பொருள்களை சாத்தியமாக்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட மற்றும் போதைப்பொருள் சுற்றிவளைப்புகளில் விசேட திறமைகளை வெளிப்படுத்திய போலீஸ் அதிகாரிகளை கௌரவிக்கும் ஜனாதிபதி விருது வழங்கும் விழா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் இன்று கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெறவுள்ளது.
2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் திகதி முதல் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் திறம்பட பங்களிப்பு வழங்கிய போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் திட்டமிட்ட குற்றச்செயல்களை தடுப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய 1034 போலீஸ் அதிகாரிகளுக்கு இதன்போது பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன. 3 பிரிவுகளில் இந்த பரிசுகள் வழங்கப்பட உள்ளதுடன் 15 பேருக்கு போலீஸ் வீரர் பதக்கமும் 59 பேருக்கு போலீஸ் திறமை பதக்கங்களும் ஜனாதிபதியினால் வழங்கப்பட உள்ளன. ஏனையவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன. பாதுகாப்பான நாளை எனும் துணைப்பொருளின் கீழ் அமைதியான நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்தில் கடந்த 21ஆம் தேதி முதல் இன்று வரை போதைப்பொருள் ஒழிப்பு வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டதுடன் பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் தொடர்பில் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குறித்து பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு நியமிக்கப்பட்ட அமைச்சரவைக் குழுவின் அறிக்கை இன்று ஜனாதிபதியிடம் கையளிக்க உள்ளதாக குழுவின் உறுப்பினர் அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அமைச்சர் எரான் விக்ரமரத்னவின் தலைமையிலான குழு இந்த விசாரணையை மேற்கொண்டதாகவும் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனம் தற்போது 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனத்தின் எதிர்காலம் தொடர்பான கொள்கை ரீதியான பரிந்துரைகள் பல இவற்றில் உள்ளடக்கி விசாரணை குழுவின் அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிக்க உள்ளதாக அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
படைப்புழுவின் தாக்கம் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரண்டாம் கட்ட கள ஆய்வு இன்று ஆரம்பமாக உள்ளது. Newsfirst முன்னெடுக்கும் இந்த ஆய்விற்கு பேராதனை பல்கலைக்கழகமும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. கள ஆய்வு தொடர்பான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ஃபஸ்லுல்லா முபாரக். வணக்கம் ஃபஸ்லுல்லா.
வணக்கம் தனுஷ்யா. தற்பொழுது நாங்கள் பேராதனை பல்கலைக்கழகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். Newsfirst நமது குழுவினர் 3 குழுக்களாக பிரிந்து அதாவது படைப்புழு தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டத்தை இன்று ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இந்த இரண்டாம் கட்டம் 5 நாட்களை கொண்ட பயணமாக அமைய போகிறது. அம்பாறை மாவட்டத்திற்கு ஒரு குழு மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திற்கு மற்றும் மொனராகலை மாவட்டத்திற்கு ஒரு குழு என்று 3 குழுக்கள் இன்று செல்ல இருக்கின்றன. இந்த 3 குழுக்களுடன் பேராதனை பல்கலைக்கழகத்தினரும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். இன்று காலை பேராதனை பல்கலைக்கழகத்திலேயே இடம்பெறுகின்ற விசேட செயலமர்வு ஒன்றை தொடர்ந்து இந்த குழுக்கள் அனைத்தும் 3 மாவட்டங்களை நோக்கி செல்ல இருக்கின்றன. எனவே இன்று முதல் 5 நாட்களுக்கு தொடர்ந்து இந்த கல ஆய்வு பணிகள் இடம்பெறும். எனவே இது தொடர்பான விரிவான தகவல்களை ஒவ்வொரு பிரதான செய்தி அறிக்கைகளிலும் கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். Newsfirst செய்திகளுக்காக ஃபஸ்லுல்லா முபாரக்.
அந்த தகவலுக்கு நன்றி ஃபஸ்லுல்லா. மாரகம புற்றுநோய் வைத்தியசாலையில் நிலவும் மருந்து தட்டுப்பாட்டை எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வழமைக்கு கொண்டு வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
புற்றுநோய்க்கு வழங்கப்படும் 3 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவின் பணிப்பாளர் டாக்டர் லால் பனாபிட்டிய குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் 2 வகையான மருந்துகள் எதிர்வரும் வாரத்திற்குள் பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் அவர் கூறினார். மீதமுள்ள மருந்து வகையை எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் லால் பனாபிட்டிய தெரிவித்துள்ளார். மருந்துகளை பெற்றுக்கொள்ளும் கொள்முதல் நடவடிக்கையில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ விநியோக பிரிவின் பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை மகரகம புற்றுநோய் வைத்தியசாலையில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள குறித்த மருந்துகளை மருந்தகங்களில் கொள்வனவு செய்து நோயாளர்களுக்கு வழங்குமாறு வைத்தியசாலை நிர்வாகத்தினருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. தனியாரிடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு தேவையான நிதி வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நோயாளர்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படாத வகையில் மருந்துகளை வழங்குமாறும் அமைச்சினால் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையால் மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கொள்முதல் நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இதனால் இதுவரை சில மருந்துகளுக்கான தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் வருடாந்த மாசிமக மகோற்சவம் இன்று ஆரம்பமாகின்றது. இன்று காலை 7:30 மணியளவில் கொடி ஊர்வலம் இடம்பெற்று கொடியேற்றத்துடன் மாசிமக மகோற்சவ திருவிழா இனிதே ஆரம்பமாகவுள்ளது.
நாவலப்பிட்டிய பரணகல தோட்டத்தின் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. நாவலப்பிட்டிய பரணகல பங்களா டிவிஷனில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் சுப முகூர்த்தத்தில் நேற்று இடம்பெற்றது. நேற்று காலை முதல் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை அடுத்து கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பூஜை வழிபாடுகளில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவின் இன்றைய நாளுக்கான செயற்திட்டம் இன்று அம்பாறையில் நடைபெறவுள்ளது. இன்றைய செயற்திட்டம் தொடர்பிலான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் செய்தியாளர் ராஜலிங்கம் திரிஷானோ.
வணக்கம் Christina. Sports first Alliance platinum விருது வழங்கல் விழாவில் இன்றைய ஊக்குவிப்பு செயற்திட்டம் அம்பாறை DS Senanayake கல்லூரியில் காலை 9 மணி அளவில் கோலாகலமாக ஆரம்பமாக உள்ளது. இன்றைய தினம் அம்பாறை மாவட்டத்தின் அதிதிறமை வாய்ந்த வீரருக்கான தங்கப்பதக்கம் பரிசளிக்கப்பட உள்ளது. அதே போன்று திறமை வாய்ந்த 3 வீரர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் அம்பாறை மாவட்டத்துக்கும் ரக்பி, பேஸ்பால், கால்பந்தாட்டம் ஆகிய விளையாட்டுகளின் நுணுக்கங்கள் அம்பாறை மாவட்ட மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. அத்துடன் இன்றைய தினம் அம்பாறை மாவட்டத்தில் ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அலியான்ஸ் பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவின் பிரதான விண்ணப்ப படிவம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. எனவே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திறமை வாய்ந்த வீரர்களையும் நாம் அழைக்கின்றோம். இந்த விண்ணப்பங்களை உங்களால் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கும் DS Senanayake கல்லூரியில் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் இன்றைய தினம் நாம் எமது நம்பிக்கையின் சுடரை ஏந்திய வாகன தொடரணியுடன் அம்பாறையிலிருந்து மொனராகலை நோக்கி பயணமாக இருக்கிறோம். எனவே இன்று மாலை வேளையில் மொனராகலையில் இசை கச்சேரி மற்றும் சில நிகழ்ச்சிகள் நடைபெற ஏற்பாடாக இருக்கின்றன. எனவே மொனராகலையில் இருக்கக்கூடிய மக்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். இன்று மாலை எமது வாகன தொடரணியுடன் இணைந்து கொண்டு இளைமுறை காயாக இருக்கக்கூடிய வீர வீராங்கனைகளை வாழ்த்த முடியும் என்று அறிய தருகின்றோம். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக அம்பாறையிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ.